மலையாள சினிமாவில் முன்னணி நடிகையாம் லிஜோமோல் ஜோஸ் தமிழ் ரசிகர்களுக்கும் அறிமுகமானவர். ஜெய் பீம், செங்கேணியை எப்போதும் மறக்க முடியாது. எதார்த்தமான கதாபாத்திரங்களின் வழியே நம் மனதைக் கவர்ந்தவர். தமிழில் நன்றாகவே பேசுகிறார். மேக்கப்புக்காக செலவு செய்வதை வீடுகளில் உள்ள பாராட்டும் பொருள்களை வைத்தே அழகு பராமரிக்கிறேன். வீட்டிலேயே சருமப் பராமரிப்பு செய்வதாக இருந்தாலும், தொடர்ச்சியாகச் செய்ய வேண்டும். கர்லி ஹேர் மெயின்டெயின் செய்வதில் கொஞ்சத்தில் கஷ்டம். கர்லி ஹேருக்கு ஸ்பெஷல் ஷாம்பூ, கண்டிஷனர் மற்றும் ஹேர் கேர் ஜெல் உள்ளன. ஷூட்டிங் நேரத்தில் கதாபாத்திரத்துக்காக மேக்கப் போடுகிறேன். பியூட்டி பார்லர் போகுகிற பழக்கம் கிடையாது. மேக்கப் செய்பதில் அதிகபட்சமாக காஜல், லிப்ஸ்டிக், சன் ஸ்கிரீன் மட்டுமே. சீக்கிரம் தூங்குவதில்லை, ஆனால் ஜிம்முக்கு போகிற பழக்கம் இல்லை. எல்லா உணவுகளையும் சாப்பிட்டாலும், அளவை குறைத்து இருக்கிறேன். வாழ்க்கை போகிற போக்கில் முடிவெடுக்கிறேன். ஒருவரின் மனம் கஷ்டப்படுமே என்று நினைக்கிற அளவுக்கு 'நோ' சொல்வதை கற்றுக் கொண்டிருக்கிறேன். இயல்பாக இருப்பதே அழகு.